சாமி சாமி கும்பிடும்போது என்ன நினைக்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்க? பிறந்த நாள் மட்டும் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவோம்.
வணக்கம். வந்தனம் சந்தனம் குங்குமம். ஏ மனோஜய், மனோஜய், மனோஜை கூப்பிடு. மனோஜய் வாங்க. அபிஷேக்கு சாப்பிட்டீங்களா? இல்லை நண்பா, இன்னும் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா? என்ன பண்ணுறீங்க? நீங்கள் சாப்பிட்டாச்சா? நண்பர்களே, செல்லக்குட்டிகளே, தங்க கட்டிகளே, வணக்கம். வந்தனம் சந்தனம் குங்குமம். ஏன் சாப்பிடல இன்னும்?
வாங்க வாங்க கரூர் வணக்கம். மட்டன் பிரியாணி டைம் ஆகலை, டைம் ஆகலையா? Okay okay super. கருவா நண்பா இருக்கீங்களா? லைக்கை போட்டு விடுங்க நண்பா. அவர் மாமா நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வாங்க ராகுல், வாங்க ராகுல், வணக்கம் வணக்கம். ராகுல் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா இல்லையா? லைக்கை போட்டு விடுங்க ராகுல். சாப்பிட்டீங்களா ராகுல்? பொங்கல் வணக்கம், காணும் பொங்கல் வணக்கம், எல்லா பொங்கலும் வணக்கம். ராகுல் லைக்கை போட்டு விடுங்க. வாங்க நிதிஷ்குமார் வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. சலோன் சார், சரோன் சாரா? ராகுல் லைக்கை போட்டு விடுங்க ராகுல். செல்லக்குட்டிகளே சாப்பிட்டீங்களா இல்லையா ராகுல்? என்ன பண்ணுறீங்க சொல்லுங்க நண்பா, சொல்லுங்கள். ஏம்மா அதில் 20 ரூபா போட்டிருக்கு, 30 ரூபா வாங்கியிருக்கா பாரு.
ஆ ஆ பாரு.
எப்படின்னு பாரு. ஏம்மா அதில் போடலனாலும் பரவாயில்ல, இங்கே 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, ஒயின் ஷாப்பில் தான் 10 ரூபான்னா இங்கேயும் 10 ரூபா. என்ன இது? நண்பர்களே லைக்கை போட்டு விடுங்க செல்லக்குட்டிகளே. கரூர் நண்பா இருக்கீங்களா? கரூர் நண்பா கோலாரா கலாரா வா கருவா. நண்பர்களே நிதின்குமார் சாப்பிட்டீங்களா இல்லையா? மாலை வணக்கம் ராகுலே. எம்மா எம்மா எம்போய் ஹலோ நண்பர்களே, நண்பர்களே என்ன பண்ணுறீங்க நண்பர்களே, என்ன பண்ணுறீங்க நண்பர்களே, என்ன பண்ணுறீங்க? என்ன ஒரு ஆளையும் காணோம். நித்தின்குமார் வாங்க. நித்தின் சாப்பிட்டீங்களா ப்ரோ? நைட்டு லைவுக்கு வர பாய். ஓகே, லைவுக்கு நைட்டு வாங்க நண்பா. பாய் நண்பா, பாய் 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 பாய். செல்லக்குட்டி பாய்.
தண்ணியெல்லாம் கை.
எவ்வளோவா? திறந்து விட்றாத, வேண்டாம், திறக்காண்டா, நான் திறந்துக்கிறேன். அப்படியே வேஸ்ட் ஆயிடுச்சு. ஏ திறக்காத.
ஒரு சொட்டு கூட கீழே.
கொண்டா.
வேற யாரும்.
ஏ சும்மா இல்ல மனோஜ் சிந்திரும். ஏற்கனவே சிந்தி தான் கொண்டு குடிக்க பாரு. கொண்டா. ஐயோ அங்கெங்க வஜனம் ஏம்மா.
ஏம்மா கப்புல தண்ணி வச்சிட்டியா? கப்புல தண்ணி வச்சிருக்கியா? ஏதோ ஆடு வந்தால் சீக்கிரம் வாங்க நண்பர்களே, செல்லக்குட்டிகளே, தங்க குட்டிகளே, தங்க கட்டிகளே, என்ன பண்ணுறீங்க தங்க கட்டிகளே, தங்க கட்டிகளே? தங்க கட்டிகள் தட்டில் கிடக்கி விளைவு விளங்காம போச்சி நண்பர்களே.
நண்பர்களே என்னாச்சியா? ஏயா என்னாச்சியா? என்னாச்சியா? என்னாச்சு என்னாச்சியா? அதே மங்கள காரணமே. என்னாத்துமோவே என்னாலும் நான் துதிப்பேன். என்ன என்ன ஆனந்தம், என்ன என்ன ஆனந்தம் சொல்லக்கூடாதே. சாரி நண்பர்களே, நிறைய பேச மாட்டேங்கிறீங்க, அமைதியாகவே இருக்கிறீங்க. அதனால் நான் உத்தரவு வாங்கிக்கிட்டேன் நண்பர்களே. ஏன்னா யாருமே பேசுகிற மாதிரியே தெரில, என்ன செய்யணும் ஒன்றுமே போட மாட்டேங்குது. ஸோ அதனால் உத்தரவு வாங்கிட்டு வரேன். நைட்டு ஒரு 5 மணிக்கு பார்ப்போம். ஓகே நண்பர்களே, நைட்டு ஒரு 10 மணிக்கு பார்ப்போம். See you guys. Hi guys, see you guys.
லைக்கை போடுங்க நண்பர்களே, லைக்கை போடுங்க. பார்க்குற நண்பர்கள்லாம் கொஞ்சம் லைக்கை போட்டுவிடுங்க. செல்லக்குட்டிகளே லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சூப்பர் சாட் முடிஞ்சால் பண்ணி விடுங்க நண்பர்களே.
வாங்க போகன், வணக்கம் போகன், வணக்கம் வணக்கம். வந்தனம் சந்தனம் குங்குமம். லைக்காக போட்டு விடுங்க போகன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்லப்பா. இன்னைக்கு ஒரே வயிற்று வலி, அதனால சோனப்பாவை குடிச்சிக்கிட்டு இருக்கேன். ம் ம். வயிற்றுக்குள்ள எதுவும் கோளாறு ஆகிட்டான்னு தெரியல. ம் ம். ஒரே வயிறு வலி. நாலாவது லைக் அண்ணா. ஓகே செல்லக்குட்டி, thank you so much. என்ன ரொம்ப ஞாயிற்றுக்கிழமைனாலே லீவு நாள்னாலே ஒருத்தரையும் காணோம். லூஸ் மோசனா அண்ணா? இல்லை, வயிறு தானே வலிக்குது, வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்குது. எதுக்கு தான் வலிக்குதுன்னே தெரியல. சவணம் குடிச்சாச்சு, மாத்திரை போட்டாச்சு, ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. ம் ம். நண்பர்களே, செல்லக்குட்டிகளே, தங்க கட்டிகளே, வணக்கம், வந்தனம், சந்தனம், குங்குமம். Oil waste paper. ஆமாம், சண்டே எல்லாம் லைவும் போகாம அண்ணா. சண்டே எல்லாம் லைவும் போவா, எல்லா லைவும் போவாங்களா? ஓகே ஓகே, அதான் ஒரு ஆளையும் காணோம், ஒரு ஆட்களையும் காணவில்லை, காணவில்லையே செல்ல குட்டி தங்க கட்டி தங்க. ஆமா, ஆஹா, அடடா பெண்ணே, நான் கண்ணை சிவிடவும் மறந்தேன். போகன், நீங்கள் எங்கே வெளியில் போகலையா? நீங்கள் வெளியில் எங்கேயும் போகலையா நண்பா? ரோசபுவாசமலர் வீணான் இப்போ தூவிர பார்த்திடலாம். போகன், உங்க ஊர்ல தான் ஒருத்தன் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கானப்பா, இந்த காமெடி வில்லன்ட்டு. காமெடி வில்லன்ட்டு ஒருத்தன் உங்க ஊர்லேருந்து லைவ் போட்டுக்கிட்டு இருக்கானே தெரியுமா? Comedy villain, Yazhpanam.
யார் அண்ணா? ஏ காமெடி வில்லன்ட்டு ஒருத்தன் போட்டுக்கிட்டு இருக்கானப்பா உங்க ஊர்ல இருந்து. சும்மா லைக்லாம் அள்ளிட்டு போகுது அவனுக்கு. மண்டையில் ஒரு கொண்டையை ஒன்று மாட்டி வச்சிருக்கான். காமெடி வில்லன் சர்ச் பண்ணி பாரு. காமெடி வில்லன்னு ஒருத்தன் வர்றான். அவங்க ஒரு லைவ்ல ஏற்கனவே ஜாயின் லைவ் போட்டுக்கிட்டு கிடந்தான். இப்போ பார்த்தா அவன் தனியாக போட்டுக்கிட்டு இருக்கான். பார்த்தா அங்கே அள்ளுது கூட்டம். அதான் கேட்கேன், உங்க ஊருக்காரனா? நல்லனா நல்லனா. நண்பர்களே, இப்போ நிறையா நண்பர்கள் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கை போடலாம் நண்பர்களே. என்ன நண்பர்களே, போங்க நண்பர்களே, செல்லக்குட்டிகளே, தங்க கட்டிகளே, வணக்கம். வந்தனம் சந்தனம் குங்குமம். வந்த நாள் இது ஒரு அந்த நாள், அந்த நாள் இது ஒரு அந்த நாள். இருந்த ஒருத்தனும் போயிட்டான். சரி நண்பர்களே, நானும் செந்திர உத்தரவு வாங்கிட்டு வரேன். நைட்டு பார்ப்போம். ஓகேவா? Okay, I am okay baby, I am okay baby. நண்பா நம்பி செல்லகுடேஸ் வணக்கம். மதனம் சந்தனம் குங்குமம். டாடா பை பாய் நண்பர்களை, மீண்டும் 10 மணிக்கு வந்து சந்திக்கிறேன் நைட்டு. என்ன டாடா பை பாய். லைவ் ரொம்ப மோசமாக போகுது. பாய். ஓகேவா? கை தான் வலிக்குது லைவ் கையை பிடிச்சி.